வணக்கம். தமிழக அரசியலின் மேல் பகுதி முழுக்க அமைதியாக தோன்றினாலும் அந்த அமைதியின் அடியில் என்று புரியாத அதிர்வு ஓடிக்கொண்டிருக்கின்றது. யாரும் வெளியில் சொல்லாத ரகசிய பேச்சுவார்த்தைகள், கதவுகள் மூடப்பட்ட பின் நடந்த மறைமுக ஒப்பந்தங்கள் மற்றும் சில அரசியல் தலைவர்களின் கையிலிருந்து வெளியேறிய மிக முக்கிய தகவல்கள் இந்த காணொலியில் உள்ளன. இந்த தகவல்கள் இன்று தமிழ்நாட்டில் நடைபெற்று வரும் கூட்டணி அரசியலை முற்றிலுமாக தலைகீழாக போகின்றது. ஜி கே வாசன் சந்திப்பு ஏன் நாற்பத்தைந்து நிமிடங்கள் நீண்டது? பாஜக ஏன் திடீரென்று விஜயை நோக்கி நகர்கின்றது? எந்த மாவட்டங்களில் வாக்காளர் பட்டியல் அமைதியாக மாற்றப்படுகிறது? யார் எந்த கட்சியை உள்ளிருந்து இழுத்துக் கொண்டிருக்கின்றார்கள்? அடுத்த சில நொடிகளில் இந்த மர்ம அரசியல் சதியின் இரண்டு அடுக்குகளை நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகின்றீர்கள். அதை பார்ப்பதற்கு முன் தமிழ்நாட்டு அரசியலை மட்டுமே எடுத்து வரும் T Nadu Arasiyal என்ற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்தினால் நாம் தினமும் பதிவேற்றம் செய்யும் தமிழக அரசியல் அலசல் காணொலிகளை நீங்கள் தவறவிட மாட்டீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலின் உண்மையான புலனாய்வு இதோ தொடங்குகிறது. தமிழக அரசியல் இன்று வெளியில் பார்க்கும்போது மிகவும் அமைதியாகவும் சீராகவும் சாதாரணமாகவும் தோன்றலாம். ஆனால் அந்த வெளிப்படையான அமைதியின் கீழ் ஒரு அபாரமான அழுத்தம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. வெளிப்படையாக இல்லாவிட்டாலும் கூட்டணி பேச்சுக்கள், சீட் பங்கிட்டு இழுபறிகள் தொடங்கிவிட்டன. ஒவ்வொருவரும் தமது சொந்த கணக்குகளை போட தொடங்கிவிட்டார்கள். யார் பேசுகின்றார்கள், யார் அமைதியாக இருக்கின்றார்கள், யார் ஓரமாக நகர்கிறார்கள், யார் நிழலில் கத்தி நுனியை செதுக்குகின்றார்கள், இவையெல்லாம் ஒரே கேள்விக்குத்தான் வழிவகுக்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழகத்தை யார் கட்டுப்படுத்த போகின்றார்கள்? சேலத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி இல்லத்தில் ஜி கே வாசன் தனியாக நாற்பத்தைந்து நிமிடங்கள் பேசினார் என்பதில் தொடங்குவோம். வாசன் ஒரு கேள்வியோ ஒரு கோரிக்கையோ முன்வைக்கும் போது அதற்கு பின்னால் குறைந்தது மூன்று வரிசை கணக்குகள் இருக்கும். அவர் அரசியல் அனுபவத்தின் அடிப்படையில் நேரடியாக சொல்வதை விட பெரும்பாலும் மறைமுகமாக பேசுவார். ஆனால் இந்த முறை அவர் நேரடியாக சொன்னார், வரும் சட்டப்பேரவை தேர்தலில் பனிரெண்டு சீட்கள் வேண்டும். வாசன் சாதாரணமாக பிற கட்சி தலைவர்களை சந்திப்பவர் இல்லை. அவர் சந்திக்கும் முன் பத்து கணக்குகளை ஆராய்வார். அரசியல் காற்றின் திசை எந்த பக்கம் வீசுகின்றது என்று அவர் நுணுக்கமாக கவனிப்பார். இதற்கு முன் அவரின் பேச்சுக்கள் பெரும்பாலும் மென்மையாகவும் ஒரே பாங்கான அரசியல் வரிகளுடனும் இருக்கும். ஆனால் இந்த முறையில் அவர் நேரடியாக சீட்கள் பற்றிய கோரிக்கையை முன்வைத்தது அது அவர் ஆடிய ஒரு பிளாப் கார்டு அல்ல. இது ஒரு ட்ரிப் கார்டு, ஒரு கூட்டணியின் கொள்ளாக்குறியை நிர்ணயிக்கும் கார்டு. ஒரு கட்சியின் தலைவர் அதிக சீட்கள் கேட்டார் என்பது அரசியல் ரீதியாக சாதாரணம். ஆனால் வாசன் கேட்ட தொகுதிகளை பாருங்கள். அவற்றில் தஞ்சை, அரியலூர், திருச்சி, சேலம், ஈரோடு, திருநெல்வேலி, காஞ்சிபுரம் ஆகியவையும் உள்ளன. இவை அனைத்தும் தமிழக அரசியல் வரலாற்றிலே பல சமூக அடுக்குகள் கொண்ட முக்கிய தரைநிலை பகுதிகள். இந்த இடங்களில் கடந்த பத்து வருடங்களில் ஒரு ரகசியமான மாற்றம் நடந்தது. பாரம்பரிய வாக்காளர்கள் தற்போது கலப்பு மனநிலை கொண்டுள்ளார்கள். அவர்கள் பழைய கூட்டணி தன்மைக்கு அடிமைகள் அல்ல.
அவர்கள் ஒரு தலைவரின் நம்பகத்தன்மையை பார்க்கின்றார்கள். இந்த மனநிலை மாற்றத்தை கணக்கிட்டு வாசன் தமாகவை மீண்டும் முன்னணி கட்சிகளின் வரிசைகளுக்கு திரும்பிய கட்சியாக உருவாக்க முயற்சி செய்கின்றார். எடப்பாடியால் இந்த தொகுதிகளை வாசனுக்கு கொடுக்க முடியாது. ஆனால் எடப்பாடி இதை உடனே மறுத்து விடாமல் கேட்டுக்கொண்டிருப்பது போல ஒரு மிகப்பெரிய அரசியல் செயல்பாடு. காரணம், அதிமுக தற்போது எந்த தவறான முடிவும் எடுக்க வேண்டாத சூழலில் உள்ளது. ஒரு தவறான பதில் கூட கூட்டணியில் உள்ள மற்ற கட்சிகளை அதிமுகவிலிருந்து விலக செய்யும் அபாயம் உள்ளது. இங்கேயே பாஜகவின் நிழல் கணக்கு செயல்படுகின்றது. பாஜக தற்போது ஒரு பெரிய இலக்கை கணக்கில் வைத்துள்ளது. அது வடக்கு மேற்கு செங்குத்து வாக்குத்தண்டு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் பகுதிகளை அவர்கள் விரிவாக ஆய்வு செய்து வருகின்றனர். இந்த பகுதிகளிலே பெரிய வாக்கு மாற்றங்களை உருவாக்கக்கூடிய ஒரே முகம் விஜய். அதிமுக வாசனின் கோரிக்கையை உடனே மறுக்காமல் கேட்டுக்கொண்டிருப்பது அரசியல் ரீதியாக சரியான பதில். ஏனெனில் ஒரு கோரிக்கையை மறுத்தால் அது பாஜகவுக்கு நேரடியாக லாபம். மறுக்காமல் கிடப்பில் போட்டுவிட்டால் பாஜக சீட் கேட்டு வரும்போது வாசன் பன்னிரண்டு சீட்களை கேட்கிறார் என்று கண்ணை கசக்கலாம். அதை வைத்தே நீங்கள் உங்கள் எண்ணிக்கையினை குறைத்துக் கொள்ளுங்கள் என்று அடி போடலாம். இப்போது பன்னிரண்டு சீட் கேட்கும் வாசனின் தமாகவுக்கு கடந்த தேர்தலில் ஆறு சீட்கள் கொடுக்கப்பட்டன. அதில் ஒன்றில் கூட அவர்கள் ஜெயிக்கவில்லை என்பது வேறு விஷயம். ஆனால் வாசன் எடப்பாடியின் பேரம் பேசும் கருவி. பாஜக சீட் எண்ணிக்கையை குறைக்க எடப்பாடியின் ஆயுதம். பாஜக தற்போது இந்த கூட்டணியில் மிக அதிகமாக வலைய விரிக்க முயற்சித்துக் கொண்டுள்ளது. அவர்கள் இரண்டு பெரிய இலக்குகளை அமைத்துள்ளனர். முதலாவது வட சென்னை, தென் சென்னை வாக்கு அமைப்பு. இரண்டாவது காஞ்சிபுரம், திருவள்ளூர் வளையம். இந்த பகுதிகளில் விஜய் ரசிகர்கள் மற்றும் இளைஞர்களின் வாக்குகள் மிக அதிகமாக கணக்கில் வரும் என்று பாஜகவுக்குள்ளே இயங்கும் அவர்களின் மதிப்பீட்டு குழு கூறியுள்ளது. அதனால் விஜய் கூட்டணியில் சேர்க்க வேண்டும் என்ற ஆசை பாஜகவுக்கு இருக்கின்றது. அது வெறும் ஆசையல்ல, அது நேரடியாக தேர்தல் கணக்கு. அதனால் தான் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனின் கூற்று ஒரு பெரிய சிக்னல். நெல்லையில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன் விஜய் பாஜக கூட்டணியில் சேர்வார் என்ற விருப்பம் நிறைவேறும் என்று கூறினார். இது ஒரு சாதாரண கருத்து அல்ல, இது ஒரு கட்டமைப்பு அறிவிப்பு. ஜனவரியில் பாஜக கூட்டணி தொடர்பாக நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தைகளுக்கு தயாராகுவதற்கான ஒரு முன் செய்தி. நயினார் நாகேந்திரனின் இந்த கூற்று வெளிவந்த போது அரசியல் வட்டாரங்களுக்குள் ஒரு சலசலப்பு ஏற்பட்டது. விஜய் உடனே பாஜகவுக்கு செல்ல போவதாக யாரும் சொல்லவில்லை. ஆனால் பாஜக அமைதியாக இருந்து கொண்டு இரண்டு விஷயங்களை செய்து வருகின்றது. ஒன்று, விஜய் ரசிகர் வாக்காளர் தரவு தள ஆய்வு. இரண்டாவது, தவெக மாவட்ட நிலை தொடர்புகளை மறைமுகமாக ஆராய்தல். இரண்டு தனிப்பட்ட குழுக்கள் இதை செய்கின்றன. இது அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படவில்லை. ஆனால் உளவுத்துறை வட்டாரங்களில் இது ஒரு திறந்த ரகசியம். விஜயின் தவெகவுடன் கூட்டணி வைத்து பேசிக் கொண்டிருக்கும் காங்கிரஸ் பாஜக விஜயை கொத்தி கொண்டு போக விட்டு விடுவார்களா என்ன? இந்த சூழலில் காங்கிரஸ் முன்னாள் தலைவரான கே வி தங்கபாலு கூறிய தகவல் தமிழக அரசியலையே அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அவர் சொன்னார், விஜய் ஆரம்ப காலத்தில் காங்கிரசில் இணைய விரும்பினார். இதன் பொருள் விஜயின் அரசியல் அடிப்படை, அவர் தொடங்கிய அரசியல் பயணம், அவரின் ஆரம்ப கால நோக்கங்கள் அனைத்தும் இன்று இருக்கின்ற நிலையை விட முற்றிலும் வேறு பாதையில் இருக்கக்கூடியதாக இருந்திருக்கலாம். அது காங்கிரஸை நோக்கி இருந்தது என்பதே கே வி தங்கபாலுவின் கூற்றின் அடித்தளம். இந்த பேச்சு ஒரு நிழல் நினைவூட்டல். விஜயின் அரசியல் பயணம் இது போல திசை மாறாமல் தொடக்கத்திலேயே காங்கிரஸில் போய் முடிந்திருக்கலாம் என்பதை அவர் கூறாமல் கூறினார். காங்கிரஸ் தலைமை இதை பற்றி வெளியில் எதுவும் சொல்லாவிட்டாலும் அவர் இதை உள்ளுக்குள் கவனித்திருப்பார்கள். மறுபக்கத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா வெளியிட்ட கூற்று அது வெறும் கூட்டணி பேச்சல்ல, அது எதிர்காலத்திற்கான ஒரு அரசியல் கட்டமைப்பு அறிவிப்பு. மத்தியிலும் மாநிலத்திலும் ஆளும் கட்சிகள் தேமுதிகவுடன் கூட்டணி வைக்க ஆர்வமாக உள்ளதாக அவர் சொன்னார். அதாவது பாஜகவும் தேமுதிகவும் கூட்டணி வைக்க ஆர்வமாக உள்ளது, திமுகவும் தேமுதிகவுடன் கூட்டணி வைக்க ஆர்வமாக உள்ளது. இதை ஒரு சிலர் வம்பாக எடுத்துக் கொள்ளலாம். ஆனால் உண்மையில் தேமுதிக தற்போது இரண்டு சமூகங்களுக்குள் வாக்காளர்களை மீண்டும் மறு அமைப்பு செய்து வருகிறது. முக்கியமாக நாகை, தஞ்சை, திருச்சி இடையிலான இடம்பெயர்ந்த தொழிலாளர் வாக்கு, மதுரை, சேலம் இடையிலான பாரம்பரிய ஆதரவாளர் வட்டம், இந்த இரண்டு தளங்களையும் அவர்கள் மிகவும் தீவிரமாக ஆய்வு செய்து வருகின்றனர். தேமுதிக தற்போது கூட்டணி மதிப்பீட்டு குழு என்ற ஒரு சிறிய தனிக்குழுவை அமைத்துள்ளது. இதில் முன்னாள் ராணுவ நுண்ணறிவு பிரிவில் பணியாற்றிய இரண்டு நிபுணர்கள் உள்ளனர். இவர்களின் வேலை எந்த தொகுதி மாற்றக்கூடிய தொகுதி, எந்த தொகுதி நிலையான வாக்கு அடுக்கு என்பதை கணக்கிடுவது. இதற்கு மேலாக இந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியது விசிக தலைவர் தொல் திருமாவளவனின் குற்றச்சாட்டு. அவர் சொன்னார், பீகாரில் நடந்தது போல இங்கும் இரண்டு பெரிய அமைப்புகள் இணைந்து செயல்படுகின்றன. ஒன்று பாஜக, இரண்டாவது தேர்தல் ஆணையம். இந்த குற்றச்சாட்டுகள் வெறும் அரசியல் கோஷம் அல்ல. எஸ் ஐ ஆர் ஆவணத்தில் உள்ள குறைகள், வாக்காளர் பெயர் நீக்கப்பட்ட சூழல், குறிப்பாக சில சமூகங்களை மட்டுமே குறிவைத்த நீக்கங்கள், இவை அனைத்தும் மிக ஆழமான அரசியல் விளைவுகளை கொண்டவை. தற்போது இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் வாக்காளரின் பெயர்கள் அளிக்கப்பட்டதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் உள்ளக குழு கண்டறிந்துள்ளது. இந்த இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் பதினைந்து மாவட்டங்களில் குறிப்பிட்ட ஒரு சமூக வாக்காளர்கள் அதிகமாக நீக்கப்பட்டுள்ளனர். இந்த தரவை விடுதலை சிறுத்தைகள் முழுமையாக வெளியிடப்படாத காரணம் அவர்கள் அதை சட்ட ரீதியில் சவால் செய்ய திட்டமிட்டுள்ளனர். ஆதாரங்களுடன் நீதிமன்றம் போக திட்டமிட்டுள்ளார்கள் என்று தெரிய வருகின்றது. இந்த சூழலில் காங்கிரஸ் எம்பி கார்த்தி சிதம்பரத்தின் பேச்சு மிகவும் முக்கியமானது. அவர் சொன்னார், தமிழகத்தில் தேர்தல் நெருக்கத்தில் பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வழங்கும் வாய்ப்பு உள்ளது. இந்த பேச்சு வெறும் அரசியல் அபாய கணிப்பு அல்ல, இது அவர்களிடம் உள்ள தகவல்களின் அடிப்படையில் கூறப்பட்ட கூற்று. திமுக அரசிடம் அப்படி ஒரு திட்டம் இருக்கலாம், அல்லது மத்திய அரசை கூட அப்படி ஒரு பிளானை வைத்திருக்கலாம். இதே நேரத்தில் கார்த்தி சிதம்பரம் ஒரு முக்கிய கூற்றை சொன்னார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விஜய் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துவார் என்று கூறினார். இது வெறும் ஊகம் அல்ல. விஜயிடம் இருக்கும் வாக்காளர் அமைப்பு பதினெட்டு தொடக்கம் முப்பத்தைந்து வயதுக்குள் உள்ள இளைஞர்கள் தமிழக தேர்தல்களில் மிக அதிகம் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வாக்கு அடுக்கு. தற்போதைய கணக்கில் இந்த வயது பிரிவு வாக்காளர்கள் நாற்பத்தி ஏழு சதவீதமாக உள்ளனர். இந்த நாற்பத்தி ஏழு சதவீதம் வாக்காளர்களில் கணிசமானவர்களை ஒரே நேரத்தில் ஈர்க்கும் திறன் ஒரு முகத்துக்கு இருக்கிறதா? இந்த கேள்விக்கு ஒரே பதில் விஜய். இந்த சக்தி காரணமாக பாஜக விஜயை அணுக முயற்சி செய்கின்றது. அதே சக்தி காரணமாக திமுக விஜயை அரசியல் எதிரி என்று சித்தரிக்க முயற்சி செய்கின்றது. அதே சக்தி காரணமாக காங்கிரஸ் விஜயின் தாக்கத்தையும் நாம் தவறவிடக் கூடாது என்று மேல்மட்டத்தில் விவாதிக்கின்றது. மொத்தத்தில் விஜய் என்று ஒரு புதிய அரசியல் அச்சு. அவர் எந்த திசையில் திரும்புகின்றாரோ அந்த திசையே அடுத்த இரண்டு வருடங்களுக்கு தமிழக அரசியல் நிலையை நிர்ணயிக்கும்.
இந்த கூட்டணி கணக்குகளுக்கு அப்பால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு முன் தமிழகத்தில் நான்கு புதிய கூட்டணிகள் உருவாகும் சாத்தியம் உள்ளது என்பதையும் மறக்க முடியாது. இது பெரிய மாற்றம். காரணம், தமிழகத்தின் பாரம்பரிய இரண்டு கட்சி மோதல் சூழல் முற்றிலும் உடைந்து கொண்டிருக்கின்றது. அடுத்த முக்கிய புலனாய்வு தகவல். இந்த அரசியல் மர்ம மண்டலத்தில் இன்னமும் இரண்டு தகவல்கள் தற்போது சத்தமில்லாமல் கசிந்து வருகின்றன. முதலாவது, மதுரை, குற்றாலம், திண்டுக்கல் அரசியல் தண்டு மீது பாஜக தனி புலனாய்வு செய்கின்றது. வாக்காளர் சரிவு, ஆதரவு நிலை பற்றி ஆய்வு செய்கின்றது. இதன் நோக்கம் திமுகவின் நிலையான வாக்கு அடுக்குகளை உடைப்பது. இரண்டாவது, மாவட்ட நிர்வாகத்தில் உள்ள சில அதிகாரிகள் வாக்காளர் பட்டியல் மாற்றம் தொடர்பான உள்நிலை தகவல்களை இரு பெரிய கட்சிகளுக்கும் வழங்குகின்றனர். இது தற்போது மௌனமாகவே உள்ளது. ஆனால் இது தேர்தல் நேரத்தில் பெரிய விவகாரமாக உருக வாய்ப்பாக உள்ளது. இந்த எல்லா அடுக்குகளும் ஜி கே வாசன் சந்திப்பு, பாஜகவின் விஜய் ஆசை, காங்கிரஸ் தொடர்பு, தேமுதிக மீள்பிறப்பிப்பு முயற்சி, வாக்காளர் பட்டியல் நிழல் சதி, பீகார் மாதிரி குழப்பங்கள், கார்த்தியின் எச்சரிக்கை, இவை எல்லாம் சேர்ந்து ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக சொல்கின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் சாதாரண தேர்தல் இல்லை. இது தமிழக அரசியல் வரலாற்றை முழுவதும் மறுபடியும் எழுதப்போகும் திருப்பு முனை.